கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் 42 கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த 42 கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். 21. சிறுவனும் கரடியும். சித்திரங்கள் வரைந்தவர் வி. வாசிலியோவ். மலையில ஒரு பெரிய கரடி வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அது அப்பகுதி மக்களுக்கு மிகவும் தொல்லை கொடுத்துட்டு இருந்துச்சு. அது மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து கிராமங்களில் உள்ள எருதுகளையும் குதிரைகளையும் கூட களவாடிட்டு போச்சு. உள்ளூர் விவசாயிகள் அந்த மூர்க்கமான கரடியை கண்டு ரொம்ப பயந்தாங்க. வயலில் வேலை செய்கிறவங்க அவங்களோட ஆடு மாடுகளை புல்வெளியில் மேய விடவே அஞ்சினாங்க. இறுதியில் வேறு வழியின்றி கரடியை எப்படியாவது பிடிச்சிடுறதுன்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் எவ்வளவோ முயன்றும் அதை பிடிக்கவே முடியலை. ஒரு நாள் மாடு மேய்க்கும் சிறுவன் ஒருவன் அந்த மலையடிவார கிராமத்துக்கு வந்தான். கிராம மக்களின் முகங்கள் வாடி இருப்பதை கண்டு, ஏன் எல்லாரும் கவலையோடு இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். அவர்கள் அந்த கொடிய கரடியை பற்றி கூறினார்கள். பயப்படாதீங்க, நான் அந்த கரடியை பிடிக்கிறேன் அப்படின்னு அவன் அவங்களுக்கு ஆறுதல் கூறினான். உன்னை விட துணிவும் பலமும் வாய்ந்த இளைஞர்கள் எங்ககிட்டயும் இருக்காங்க. அவங்களாலேயே இந்த கரடியை பிடிக்க முடியல, உன்னால எப்படி முடியும் அப்படின்னு கிராமவாசிகள் கேட்டாங்க. துணிவும் பலமும் மட்டும் போதாது, கரடியை சமாளிக்க புத்திசாலித்தனமும் வேண்டும். நான் கரடியை உயிரோட பிடிச்சு கொடுக்கிறேனா இல்லையான்னு பாருங்க என்று அந்த இளைஞன் மிகவும் துணிச்சலாக பதில் சொன்னான். பிறகு அவன் கிராமவாசிகளிடமிருந்து விடை பெற்று காட்டை நோக்கி சென்றான். கரடி ஒரு பழைய குடிசையில் தன் குட்டியுடன் வாழ்ந்து வந்தது. சிறுவன் அந்த குடிசையை கண்டுபிடித்து அங்கு வந்து சேர்ந்தான். அப்போது தாய் கரடி வீட்டில் இல்லை, வெளியே சென்றிருந்தது. கரடி குட்டி மட்டும் அங்கே இருந்தது. பையன் கதவை தட்டினான். கரடி குட்டி கதவை திறந்தது. என் அம்மா வந்தா உன்னை விழுங்கிடுங்கிற பயம் உனக்கு இல்லையா என்று கேட்டது கரடி குட்டி. சிறுவன் சொன்னான், எனக்கு பயமாக தான் இருக்கு, ஆனால் என்ன பண்ணுறது, நானும் ஆடு மேய்க்கிறவன். கிராமவாசிகள் உன்னோட அம்மாவை பார்த்து பயந்து தங்களோட ஆடு மாடுகளெல்லாம் மேய்ச்சலுக்கு அனுப்புறதையே நிறுத்திட்டாங்க. இதனால் எனக்கு வேலையும் போயிடுச்சு. பசியோ தாங்க முடியல. ஏதாச்சும் எனக்கு சாப்பிட கொடு, உனக்கு ஒரு நல்ல கதை சொல்கிறேன். கரடி குட்டிக்கு இழகிய மனது. அது அவன் மீது இரக்கம் கொண்டு கொஞ்சம் உணவு தந்தது. அதை அவன் சாப்பிட்டு முடித்ததும் சுவையாக ஒரு கதை ஒன்றையும் சொல்லத் தொடங்கினான். ஆனால் அதை பாதியிலேயே நிறுத்திவிட்டான்.
ஏன் நிறுத்திட்ட? தொடர்ந்து அந்த கதையை சொல்லு அப்படின்னு கரடிக்குட்டி கெஞ்சிச்சு. உன் அம்மா வந்தா என்னை விழுங்கிடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு என்றான் சிறுவன். அற்புதமான கதைகளை சொல்லும் அவனை விட்டுவிட கரடிக்குட்டிக்கு மனமில்லை. இப்போது சொல்லும் கதையாவது சொல்லி முடிக்கும்படி அது வற்புறுத்தியது. நல்லது, நான் மேலே இருக்கிற அந்த பரண் மேலே ஒளிஞ்சுக்கிறேன். உன் அம்மா வந்தா எனக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாதுன்னு நீ அவங்க கிட்ட சொல்றியா? உன் அம்மா சம்மதிச்சா நான் கீழே இறங்கி வந்து இந்த கதையை முழுசா சொல்லி முடிக்கிறேன். இவ்வாறு சொல்லிவிட்டு பையன் பரண் மீதேறி ஒளிந்து கொண்டான். அப்போது தாய் கரடி வீடு வந்து சேர்ந்தது. அதனிடம் கரடிக்குட்டி இவ்வாறு கூறியது. அம்மா அம்மா, ஆடு மாடு மேய்க்கிற சிறுவன் ஒருவன் இங்கு வந்தான். அவன் ரொம்ப அற்புதமான கதைகள்லாம் சொல்றான். நான் அதை கேட்டு ரொம்ப பெரிதும் மகிழ்ந்தேன். இங்கேயே அவனை தங்கும்படி கேட்டுக்கொண்டேன். ஆனா அவன் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான். அவன் திரும்பி வந்தா நீ அவனுக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாதுமா. இதற்கு தாய்க்கரடியும் சம்மதித்தது. இதை கேட்டதும் சிறுவன் கீழே இறங்கி வந்து தனது கதையை விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தான். இது முடிந்ததும் அவன் தாய்க்கரடிக்கும் குட்டி கரடிக்கும் நாட்கணக்கில் கதை மேல் கதையாக சொல்லி வந்தான். அதே சமயம் கரடியை எப்படி பிடிப்பது என்று மனதிற்குள் சிந்தித்தும் வந்தான். கடைசியில் ஒரு திட்டம் உருவானது. அவன் கூரையில் ஓர் ஓட்டை போட்டான். மழை பெய்யும் போது குடிசைக்குள் கொட்டிய தண்ணீர் அந்த இடத்தில் தேங்கியது. கரடி கடும் கோபம் கொண்டது. சிறுவன் அதை சமாதானப்படுத்தினான். கவலைப்படாத கரடி, உனக்கு நான் வேற ஒரு புதிய குடிசை கட்டித்தரேன். சிறுவன் கிராமத்திற்கு சென்று கோடாரியும் ஆணிகளும் மரப்பலகைகளும் கொண்டு வந்தான். புதிய குடிசை கட்ட ஆரம்பித்தான். ஆனால் உண்மையில் அது குடிசை அல்ல, கீழே சக்கரங்கள் வைத்த ஒரு கூண்டு. மீண்டும் மழை பெய்த போது சிறுவன், கரடி பாட்டி, இதோ இந்த புதிய வீட்டில் வந்து தங்கிக்கோங்க என்றான். அவ்வாறே தாய் கரடியும் குட்டி கரடியும் புதிய வீட்டிற்குள் நுழைந்தன. சிறுவன் உடனே கதவை மூடி தாளிட்டு விட்டான். கூண்டை தள்ளிக்கொண்டு கிராமத்திற்கு சென்றான். கரடி உருமியது. அதன் உருமல் ஓசை கேட்டதும் கிராமவாசிகள் அதை கொல்வதற்கான ஆயுதங்களுடன் திரண்டு வந்தார்கள். ஆனால் பையன் அவர்களை தடுத்து நிறுத்தி சொன்னான், உங்களுக்கு வாக்களித்தபடி கரடிய நான் உயிரோட கொண்டு வந்துட்டேன். இப்போ நீங்க என்னோட விருப்பத்தையும் நிறைவேற்றணும். கரடியையும் அதோட குட்டியையும் விட்டுடுங்க. இனி அது உங்களுக்கு எந்த தீங்கும் செய்யாது. கிராமவாசிகள் சற்று நேரம் யோசித்துவிட்டு அதற்கு சம்மதித்தனர். தாய் கரடியையும் குட்டி கரடியையும் விடுதலை செய்தனர். ஆனால் நாட்டுக்கு செல்லாமல் கதை சொல்லும்படி கெஞ்சி கொண்டு சிறுவன் பின்னால் ஓடி சென்றது. கரடி பத்தின இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த குட்டி பையன் மாதிரியே நானும் உங்களுக்கு நிறைய கதைகள் சொல்கிறேன். திரும்பவும் இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு ஒலி புத்தக பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.